தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு ஐப்பசி மாதமான ஐப்பசி மாதத்துடைய முதல் வாரம், அதாவது அக்டோபர் மாதம் 19ஆம் தேதியிலிருந்து அக்டோபர் மாதம் 26 தேதி வரை வரக்கூடிய பலனை தானுங்க இந்த பதிவில் துல்லியமாக நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக சந்தர்ப்பம் இந்த பிரபஞ்சம் கொடுத்தாதான், ஒருத்தருக்கு சந்தர்ப்பம் கொடுத்தாதான் அவரால் சம்பாதிக்க முடியுமா, சாதிக்க முடியுமா, உயர முடியுமா, உருப்பட முடியுமா அப்படின்றது காட்ட முடியும். இந்த பிரபஞ்சத்துடைய சப்போர்ட் இல்லாமல் எதுவும் பண்ண முடியாது. இந்த தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு தொழில் ஸ்தானாதிபதி யாருன்னு கேட்டிங்கன்னா புதன், லாபஸ்தானாதிபதி யாருன்னு கேட்டிங்கன்னா சுக்கிரன். அக்டோபர் மாதம் 19ஆம் தேதியிலிருந்து தொழில் ஸ்தானாதிபதி லாபஸ்தானாதிபதியும் கிரக பரிவர்த்தனை செய்திருக்கிற அருமையான நேரம் ஒன்று. 10வது பாவகத்துக்கு அதிபதி புதன் சூரிய பகவானோட சேர்ந்து புதனாதித்ய யோகமாகவும், சூரியன் செவ்வாவோட சேர்ந்து சூரிய மங்கள யோகமாகவும் தனுசு ராசிக்கு 11வது பாவக லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய அற்புதமான நேரம். அதாவது சொல்லும் போதே உடம்பு சிலுக்குதுங்க. தனுசு ராசியில் பிறந்தவங்க தீராத சங்கடத்தில் நீங்கள் இருந்தாலும் சரி, இந்த வாரத்தில் ஏற்படக்கூடிய கிரக அமைப்புகளால் 100% உங்களுக்கும் உங்களுடைய வாழ்வாதாரத்திலையும் மிகப்பெரிய மாறுதல் ஏற்படுத்தும். அதில் மாற்று கருத்து கிடையாது. உங்கள் ராசிக்கு 2வது பாவகத்தை உங்களுடைய ராசிநாதன் சொல்லக்கூடிய குரு அதிசாரத்தில் இருந்து தன்னுடைய சுய சாரத்திலிருந்து பார்க்கக்கூடிய நேரம். இதனால் மன அழுத்தம், கடன் பிரச்சனையில் இருக்கக்கூடிய அந்த மன அழுத்தம், கடன் பிரச்சனையால் பலவிதமான சங்கடப்பட்டுட்டுனுங்க, அவமானம் பட்டுட்டுனுங்க, சங்கடப்பட்டுட்டுனுங்க, உசுறு மட்டும்தாயா இருக்குதுன்னு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிற தனுசு ராசியில் பிறந்தவங்களாக நீங்கள் இருந்தால் இந்த நேரத்தில் நிச்சயமாக அந்த கடன் பிரச்சனை சரியாகிறதுக்கான ஒரு பாதையை அந்த பிரபஞ்சம் உருவாக்கி கொடுக்கும். லாபஸ்தானாதிபதியும் தொழில்ஸ்தானாதிபதியும் மாற்றம் இருக்கிறதுனால வேலை மாற்றங்கள் செய்துக்கிறது நல்லது. ஒரு சிலர் சுய தொழில் செய்கிறது மூலமாக கூட அடுத்த லெவலுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதை விட ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு புத்திர பாக்கியத்தில் இருக்கிற தடைகள் நீங்கிறதுக்கான சந்தர்ப்பத்தையும் இந்த பிரபஞ்சம் கொடுக்கும். இந்த புத்திர ஸ்தானாதிபதி தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு யாருன்னு கேட்டிங்கன்னா செவ்வாங்க. 11வது பாவங்கள் லாபஸ்தானத்தில் இருந்து புத்திரகாரகன் சொல்லக்கூடிய குரு பகவானுடைய நட்சத்திரத்தில் முருகர் அவதரித்த நட்சத்திரம் விசாகம் நட்சத்திரம்.
விசாக நட்சத்திரம் 2வது பாதத்தில் செவ்வாய் இருந்து உங்கள் ராசிக்கு 5வது பாவகன் சொல்லக்கூடிய தன்னுடைய சொந்த வீட்டை, அதாவது புத்திரஸ்தானத்தை புத்திரஸ்தானாதிபதி பார்க்கிறாரு. புத்திரஸ்தானாதிபதிக்கு சாரம் கொடுத்தவர் யாருன்னா புத்திரகாரன் சொல்லக்கூடிய குரு. இதனால குழந்தை பாக்கியத்தில் இருக்கக்கூடிய தீராத தடை தீரப்போகுது. ஐயா 10 வருஷம் ஆகுது, 15 வருஷம் ஆகுது கல்யாணம் ஆகிட்டு, இது வரைக்கும் குழந்தை பாக்கியம் இல்லை, பார்க்காத வைத்தியமும் கிடையாது, பண்ணாத பரிகாரமும் கிடையாது, போகாத கோவில் குளமும் கிடையாது, கேட்காத ஜோசியமும் கிடையாது, கேட்ட ஜோசியமெல்லாம் பொய்யாயிடுச்சு, செலவழிச்ச காசு செம்பாயிடுச்சு, கும்பிட்ட சாமியே கல்லாகி போச்சு சாமின்னு சொன்னால் இந்த நேரத்தில் உறுதியாக சொல்கிறேனுங்க, புத்திரபாக்கியம் உருவாகும். அடுத்த தீபாவளிக்கு நீங்கள் ரெட்டையாக இருக்க மாட்டீங்க, 3 பேராக இருப்பீங்க. பிரம்மச்சாரியாக நீங்கள் இருந்திருப்பீங்க. இந்த பிரபஞ்சம் உங்களை சம்சாரி ஆக்கிடுச்சு. சம்சாரியாக இருக்கக்கூடிய தம்பதிகளாக இருக்கக்கூடிய உங்களை அடுத்த வருஷம் தீபாவளிக்குள்ளார தாய் தந்தையாக ஆக்கிடும் இந்த பிரபஞ்சம். அதில் மாற்று கருத்து இல்லை. அனுபவித்து சொல்லுங்க, ஐயா நீங்கள் சொல்கிறதுல எனக்கு உடன்பாடு இருக்குது, இதெல்லாம் அப்புறம் விதின்னு இருக்கிறதுனால தான் நான் உங்கள் கண்ணில் பட்டேன். இத்தனை நாள் என் வீடியோவை நீங்கள் பார்த்துருந்துருக்க மாட்டீங்க. திடீர்னு இந்த நேரத்தில் உங்கள் கண்ணில் படுறேன்னா இந்த பிரபஞ்சம் ஏதோ ஒரு மெசேஜ் உங்களுக்கு கொடுக்குதுன்னு அர்த்தம். காரணம் இல்லாமல் ஒரு செயல் இந்த பிரபஞ்சம் செயல்படுத்துறது இல்லை. இதுவே உங்களுக்கு ஒரு ஆரம்பமாக இருக்கலாம் நல்லது நடக்கிறதுக்கு. அதே மாதிரி தொழில் ரீதியாகவும் நல்லது நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய ராசிக்கு ரெண்டாவது பாவகத்தை பார்க்கக்கூடிய குருவாக இருக்கட்டும், செவ்வாவாக இருக்கட்டும், அப்போ ரெண்டாவது பாவகம் தனஸ்தானத்தில் குரு மங்கள யோகம் ஏற்படுது. இந்த செவ்வாய் வந்து உங்கள் ராசிக்கு தனுசு ராசிக்கு 11வது பாவக லாபஸ்தானத்தில் இருந்து தனகாரகனுடைய சாரம் வாங்கி தனகாரகன் குரு எங்கே பார்க்கிறாரோ அதே பாவகத்தை செவ்வாய் பார்க்கிறாரு. செவ்வாய் உச்சமடைகிற தருணத்தில் எங்கே உச்சமடைகிறார் அந்த இடத்த பார்க்கிறாரு செவ்வாய். அப்போ குருவுடைய பார்வையும் செவ்வாவுடைய பார்வையும் படுவதால் கழுத்து பிடிக்கிற அளவுக்கு கடன் பிரச்சனை இருந்தாலும் பணப்பிரச்சனை இருந்தாலும் அது சரிப்படுத்திக்கிறதுக்கான பாதை அந்த பிரபஞ்சம் கொடுக்கலன்னா என்னன்னு கேளுங்க. சில பேருக்கு அண்ணன் தம்பிகளுக்குள்ள கருத்து வேறுபாடு, போகாத இடத்துக்கு போனன்ற பேர் வந்துருச்சு, செய்யாத தப்புக்கு செஞ்சன்ற பேர் வந்துருச்சு, இருக்கலாமா இருக்க வேணாமான்ற மனநிலையில் நான் இருந்துக்கிட்டு இருக்கிறேன், அதெல்லாம் சரிப்படுத்திக்கிறதுக்கான வாய்ப்பை கொடுத்துரும். தனுசு ராசிக்காரங்களுக்கு ஒன்று மட்டும் நான் சொல்கிறேனுங்க, உங்களால் தாங்க முடியாத ஒரு விஷயத்தை இந்த பிரபஞ்சம் கொடுக்கல. 10 லட்ச ரூபாய் கடனாக இருக்கிறவங்களும் சரி, 10 கோடி ரூபாய் கடனாக இருக்கிறவங்களும் சரி, கடன் வாங்குறதுக்கான தகுதி அந்த பிரபஞ்சம் கொடுத்துருக்குதுன்னா அது கட்டுறதுக்கான தகுதி உங்களுக்கு கொடுக்கும் இல்லையா?
ஒரு கேள்வி வருதுன்னா அந்த கேள்விக்கு ஏதாவது ஒரு மூலையில் பதில் இருக்கும்ல. கடன் இவ்வளோ கடன் ஆயிடுச்சுன்னா அந்த கடன் கட்டுறதுக்கான ஒரு சூழலை இந்த பிரபஞ்சம் உருவாக்கி கொடுத்துரும். இதுவும் கடந்து போகும், அவ்வளோதானே. நிச்சயமாக சொல்கிறேனுங்க, ஒரு நாள் இல்லை ஒரு நாள் நான் சொன்ன விஷயத்தை ஞாபகம் வச்சு நீங்கள் உணருவீங்க. அன்றைக்கே அந்த தம்பி சொன்னார், அது சரியாக போச்சு அப்படின்ற அளவுக்கு இருக்கும். இந்த நாட்கள் உங்களுடைய வாழ்க்கையிலையும் வாழ்வாதாரத்திலையும் மிகப்பெரிய திருப்பு முனை ஏற்படுத்தும். அதில் மாற்று கருத்து இல்லை. அனுபவித்து சொல்லுங்கள். சுய ஜாதகத்தம், உங்களுடைய சுய ஜாதகம் எப்படி இருக்குதுன்றது ஒரு முறை பார்த்துக்கிடுங்க. இந்த வார்த்தை சொல்கிறதுக்கே பயமாக இருக்குது. ஏன்னா கமெண்ட் என்ன பண்ணுறாங்கன்னா, எல்லாம் நல்லா சொல்கிறீங்க, கடைசியில் சொந்த ஜாதகம் பாருங்கள், அது பார்த்தா தான் எல்லாம் சொல்லுவோம் அப்படின்ற மாதிரி ஒரு வார்த்தை சொல்லி போடுறீங்க. நான் எந்த வீடியோவிலையும் அந்த வார்த்தை சொல்லியிருக்க மாட்டேனுங்க. உங்களுக்கு உடன்பாடு இருக்குது, இந்த தம்பிக்கிட்ட சாதகம் பார்த்தா நம்மளுடைய வாழ்க்கையிலையும் வாழ்வாதாரத்திலையும் ஒரு நல்ல விஷயம் இவர் சொல்லுவாருன்ற எண்ணம் இருந்தால் மட்டும் ஜாதகத்தை கொடுங்க. நான் உங்களை கட்டாயப்படுத்தலை, கம்பல் பண்ணலை. கடவுள் புண்ணியத்தில் ஒரு நாளைக்கு 4 சாதகம் வந்துக்கிட்டு இருக்குதுங்க. அந்த 4 ஏன்னா ஒரு நாளைக்கு அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா 4 ஜாதகம் தான் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். 3 ஜாதகம் இல்லைன்னா 4 ஜாதகம், 100 போன் வந்தாலும் இம்புட்டு தான். அதனால் இப்படி இருக்கிறதுனால எப்பயும் என்னுடைய மனநிலை ஒரே மாதிரி இருக்குது. ஒரு நாளைக்கு 20 ஜாதகம் 30 ஜாதகம் பார்க்குறேன்னா அது தப்பாயிடும், சரிங்களா? என்னுடைய மனநிலை சரியாக இருக்காது, சரிங்களா? மனநிலை சரியாக இருக்காதுன்னா இந்த தன்மை இருக்காது, தொழில் ரீதியாக போயிடுவேன், அது நமக்கு சுட்டு போட்டாலும் வராது. இந்த நேரம் நல்லா இருக்குது, பயன்படுத்திக்கோங்க. உங்கள் ஜாதகம் பார்க்கணும்னா உங்கள் ஜாதகத்தை எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க, ஒரு வாரத்தில் பார்த்து தரணுங்க. அது போக வாழ்நாள் முழுவதும் வரக்கூடிய தசாபுத்தி பலனை இந்த சாதக புத்தகத்தில் எழுதி கொடுத்துக்கிட்டு இருக்கிறேனுங்க. தேவைப்படுறவங்க பயன்படுத்திக்கோங்க. முழுமையான தசாபுத்தி, ஒரு தசை நடக்குதுன்னா அந்த கிரகம் பலமாக இருக்குதா பலவீனமாக இருக்குதா, எங்கே இருக்கிறாரு, என்னவா இருக்கிறாரு, அதை அறிஞ்சு அந்த தன்மை அறிஞ்சு உங்களுக்கு அதில் பலனை எழுதி கொடுப்பணுங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும், சரிங்களா? தேவைப்படுறவங்க பயன்படுத்திக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு அற்புதமான தருணத்தில் தனுசு ராசியில் பிறந்த உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வீட்டு ஜோதிட நண்பனான மா காளிதாஸ் மணிகண்டன். திருச்சிற்றம்பலம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.